எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இன்னைக்கு பாருங்கள், இந்த மஞ்சளுக்கு உரம் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மழையினால வைக்க முடியல. இப்போ கொஞ்சம் மழை ஒரு வாரமாக கொஞ்சம் வெறிவாக தெரியுது. இந்த நேரம் கொடுத்தோம்னா இந்த எருவும் இதுவும் நல்லா வரும். அதனால தான் இப்போ இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். பாருங்கள், இந்த இதில் பாருங்கள், எரு எவ்வளோ இருக்குது பாருங்கள், எப்படி செமிச்சு மண் மாதிரி இருக்குது பாருங்கள். பாருங்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப நாளாக நான் ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கேன், என்ன தேவைப்படும்ன்ட்டு. பாருங்கள் எப்படி செமிச்சு போயிருக்கு பாருங்கள். நம்ம இதை வச்சோம்னா அந்த செடி கொஞ்சம் நல்ல இதுவாக இருக்கும். அதனால் இதை வச்சுட்டு இது கூட வந்து நம்ம கொஞ்சம் சாம்பல் கொடுப்போம். ஏன் சாம்பல் அடிக்கடி காட்டுறேன்னு சொன்னால், இப்போ வந்து மழை நேரத்துக்கு வந்து இதில் வந்து ரயில் பூச்சி இருக்கும், ஒரு மாதிரி சங்கு மாதிரி பூச்சி இருக்கும், நத்தை பூச்சி. இதெல்லாம் வந்து விழாது, எறும்பு இருக்காது. எறும்பு இருந்தால் நமக்கு வந்து அஸ்வினி பூச்சி விழுந்துருது. அதெல்லாம் இருக்காமல் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இது புதுமையாக எப்போவுமே இது போடுவாங்க. இப்போ அதனால தான் அஸ்வினி பூச்சி எங்கள் செடி செடியில் இல்லை. பாருங்க, எதுலையாவது இருக்கா பாருங்க. இல்லைன்னா இந்த மாதிரி இலைங்கள்ல அப்படியே அப்பி இருக்கும் அவரைக்காய் இதுலலாம். அதனால நான் ஒரு வாட்டி செய்து பார்த்தேன், எனக்கு அது நல்ல மனசு திருப்தியாக இருந்துச்சு. அதுல இருந்து நான் எப்பவும் சாம்பல் கலக்காமல் எந்த உரமும் கொடுக்கறது இல்லை. இப்போ இதுக்கும் கொடுக்குறேன். போதும், இவ்வளோ சாம்பல் போதும், ரொம்பவே வேண்டாம். இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கிட்டு பாருங்க எவ்வளோ செமையாக வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த நேரம் கொடுத்தோம்னா தான் நம்ம பொங்கலுக்கு எடுக்கும்போது கிழங்கு நல்லா விளைஞ்சிருக்கோங்க, நிறைய கிழங்கு பிடிச்சிருக்கோம். அதனால தான் பாருங்க. இது சிறு கிழங்கு வெட்டினோம் பார்த்தீங்களா, ஏன் இதில் வச்சோன்னு இருக்குங்க. மஞ்சள் வந்து நிறையா கப்பு அடிச்சிருக்கு. இங்கே பாருங்க, நான் இது இவ்வளோ பெருசுக்கு இப்படி வரும்னு தெரியாது, பார்த்துருக்கேன் சரியா, ஆனால் இவ்வளோ பெருசாக வச்சு நான் பார்க்கல. அதனால இப்போ பாருங்க, மஞ்சள் இங்கெல்லாம் கப்பு அடிச்சிருக்கா பாருங்க. ஒரு தாரே எத்தனை இடத்துல வந்திருக்கு பாருங்க. இருந்தாலும் இப்போ இது இல்லைன்னா இன்னும் நிறைய வந்திருக்கும். இப்போ இதுக்கும் கொஞ்சம் போட்டுருவோம். இது உள்ள மூணு கிழங்கு வச்சேன், மூணு இது ஃபஸ்ட்டு உள்ளது. நிறைய வருதுங்க. காலையில் நேரம் பார்த்தா ஒரு பதினஞ்சு கிளி இருக்கும். கேபிள் டிவி ஒயரு கீழே இருக்குது, அதில் வரிசையாக நிற்பாங்க.
இந்த ஒரு கிழங்கு தாங்க வச்சேன், அந்த பெரிய கிழங்கு மட்டும்தான் பாருங்க. ஏன்னா இதில் வந்து நான் முதல்ல வந்து காய்கறி கழிவு போட்டு வச்சேன் பார்த்தீங்களா. அந்த காய்கறி கழிவு வச்சு முடிச்சு கொஞ்ச நாள் கழித்து தான் மஞ்சள் வச்சேன். அது இப்போ பாருங்கள் எத்தனை கப்பு பாருங்க, பாருங்க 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 மஞ்சள் எவ்வளோ வச்சுருக்கு பாருங்க. இதெல்லாம் மஞ்சள் தான். இங்கே ஒரு தளிர் வந்திருக்கு, இதில் வேற வந்திருக்கு. இப்போ இவங்களுக்கு இந்த ஊட்டம் இப்போ கொடுக்கலன்னா அது நல்லா வராது. அதனால இப்போ கையோட கொடுத்துருவோம், மழை வரதை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. மஞ்சள் வந்து அப்போ நமக்கு நிறைய பிடிக்கும். போன வாட்டி வந்து மூணு கிலோ மஞ்சள் எடுத்திருந்தாங்க. நான் உங்ககிட்ட வெயிட் போட்டு காமிக்கலை, இந்த வாட்டி காமிக்கிறேன் கண்டிப்பாக. இப்போ இந்த தொட்டிக்கு கொடுக்கலாங்க. இதுலேயும் மஞ்சள் பிடிச்சிருக்கு பாருங்க, நடுவில் இருக்குது பாருங்க மஞ்சள் இங்கே இருக்குது. கொஞ்சம் தண்ணி இல்லாத இருக்குது, அதை போட்டுட்டு உரம் கொடுத்துட்டு தண்ணி ஊற்றணும். இப்போ இங்கே வைக்கலாம். இப்போ இந்த மல்லி செடிக்குள்ள ஒரு கை கொடுத்தோன்னு நினைங்க, செமையாக பூக்கும். பூத்து பாருங்க, திரும்ப பூத்துருக்கு. இங்கே பாருங்க, இது நான் நேற்று எடுக்கலை, மேலேயே வரலை. அது எப்படி வந்திருக்கு பாருங்க, ரோஸ் மல்லி. இந்த பாருங்க எவ்வளோ மொட்டு இருக்கு பாருங்க. திரும்ப நான் இந்த மழைக்கு வராதுன்னு நினச்சேன், நானே இன்னைக்கு தான் பார்க்குறேன் இவ்வளோ மொட்டு இருக்கிறது. நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சுருந்தீங்களா எங்களுக்கு கமெண்ட்டில் பண்ணுங்கள், சொல்லுங்கள் நீங்கள் எப்படி கொடுத்தீங்கிறத நான் பார்க்குறேன். எனக்கு இப்படி கொடுத்தா தாங்க பிடிக்கும், தான் நல்லா காய் கிழங்கும் நல்லா வைக்கும். அதுக்கு தான் இப்படி கொடுக்குறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம்.